ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இன்றைக்கி மார்னிங் எழுந்து ஆறு மணிலேருந்து சீரியலை வந்து தேடிக்கிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் சீரியல் வரல. என்னடா இது, நேற்றுக்கு ஒரு சின்ன ஒரு ஃபோட்டோவை ஷேர் பண்ணி எல்லாருக்கும் அவ்வளோ ஒரு ஆர்வத்தை தூண்டி விட்டுட்டாங்க. எபிசோடு எப்போ வரும் எப்போ வரும்னு சொல்லி நைட்லேருந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் சடனாக வந்து எல்லா சீரியல்ஸோட எபிசோடும் வந்திருக்கு, நம்ம மகாநதி சீரியலோட எபிசோட் மட்டும் வரல. என்ன கொடுமை சார் இது! என்ன காரணம், ஏன் இப்போ வரைக்கும் எபிசோட் வரல? எனக்கு தெரிஞ்சு டெக்னிக்கல் இஷ்யூலாம் எதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நேற்றுக்கு வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தாங்க இல்லையா, அதோட கண்டினியூவேஷன் மேபி நேற்றுக்கு ஷூட் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. எடிட்டிங் ப்ராசஸ் வந்து நேற்றுக்கு போயிட்டு இருந்துச்சு, நம்ம பார்த்தோம் இல்லையா. அதாவது எடிட்டர் சாரும் ஒரு பிக் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார். அதே மாதிரி நம்மளோட அதாவது டேரக்டர் சாரும் ஒரு பிக் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார். இன்றைக்கி டெலிகாஸ்ட் ஆகிற எபிசோடு தான் நேற்றுக்கு ஷூட் பண்ணி அந்த ஒரு பிக்கை வந்து ஷேர் பண்ணாங்களா. அதுக்கப்புறம் வர வேண்டிய தாத்தா வீட்டுக்கு போகிற எபிசோடு, அந்த மாதிரி ஒரு சில எபிசோட்ஸ் எல்லாமும் ஷூட்டிங் போச்சு, முன்னாடியே எடுத்து வச்சுட்டாங்க. இந்த மாதிரி நடக்கிறதுக்கு அதிகப்படியாக வாய்ப்பு இருக்குது. சடனாக வந்து எடுத்து ஒரே நாளில் எடிட்டிங் பண்ணி ஒரே நாளில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறது, அந்த வகையில் ஏதோ நடந்திருக்கு. அதனால தான் வந்து லேட் ஆகுது, டிலே ஆகுது. கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா ரசிகர்கள் ரொம்ப ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் சீக்கிரம் விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். காலையில் எழுந்து நாங்கள் பார்க்குற ஒரே வேலை சிக்ஸ் ஓ கிளாக் மகாநதி சீரியலை பார்க்குறது தான். அதுவும் இன்றைக்கி முடியலை, எந்த வேலையும் ஓடலை. கொஞ்சம் சீக்கிரம் அப்லோட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.